மார்த்தாண்டம் அருகே பம்மம் பகுதியில் வாங்காத வாகனத்திற்கு தவணை கட்டக் கூறியதால் கடைக்கு பூட்டு போட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட பெண். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அடுத்த முளகுமூடு பகுதியைச் சேர்ந்தவர் ரோசி, வயது 50. இவர் இருசக்கர வாகனத்தில் வீடுகளுக்கு சென்று மீன் விற்பனை செய்து வருகிறார். இவர் மார்த்தாண்டத்தை அடுத்த பம்பம் பகுதியில் உள்ள ஒரு இருசக்கர வாகன கடையிலிருந்து புதிய பைக் ஒன்றை வாங்குவதற்காக கடந்த அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முன் பணமாக ரூபாய் 80,000 கொடுத்து பைக் ஒன்றை முன்பதிவு செய்தார். நவம்பர் மாதம் இறுதியில் அவர்கள் பைக்கை டெலிவரி செய்வதாக கூறினார்கள். அதன்படி நவம்பர் மாதம் வாகனத்தை வாங்க ரோசி வந்தபோது அவரது பேரில் வந்த வாகனம் சரியாக இயங்காமல் இருந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த ரோசி தனது வாகனத்தை மாற்றித்தர கேட்டார். இதற்கு ஊழியர்கள் மறுப்பு தெரிவித்து அந்த வாகனத்தை சரிசெய்து தருவதாக கூறி பின்னர் ஒரு வார காலம் அவகாசம் கேட்டு அனுப்பியுள்ளனர். ஆனால் அந்த இருசக்கர வாகனம் சரிசெய்யப்படாமல் இருந்தது. இதையடுத்து தனக்கு இந்த இருசக்கர வாகனம் வேண்டாம் எனவும் பணத்தை திருப்பிக் கொடுக்கும்படி ரோசி கேட்டுள்ளார். அதற்கு மேலிடத்தில் கேட்டுவிட்டு கூறுவதாக ஊழியர்கள் மீண்டும் அனுப்பி வைத்துள்ளனர். இந்த நிலையில் ரோசியின் மொபைல் போனுக்கு குறுஞ்செய்தி ஒன்று வந்துள்ளது. அதில் இருசக்கர வாகனத்தின் கடனுக்கான மாத தவணையை ஜனவரி 3ஆம் தேதி கட்டும்படி கூறப்பட்டிருந்தது. இதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த ரோசி வாங்காத பைக்குக்கு தவணை கட்ட வேண்டுமா என கூறி ஆத்திரமடைந்து பக்கத்து கடையில் இருந்து ஒரு புது பூட்டு வாங்கி அந்த கடைக்கு பூட்டு போட்டு கடையின் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக மார்த்தாண்டம் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.